Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் 10 கிலோ எடை குறைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். இதில் அப்படிப்பட்ட பொருள் சேர்த்து தான் இந்த ட்ரிங்கை நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் வீட்டிலேயே எளிமையான முறையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அது என்னென்ன, அதை வச்சு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா காஃபி தூள் எடுத்திருக்கேன். ரெண்டாவது லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். காஃபி தூள் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்மளை பல பேருக்கு தெரியாத விஷயம் இதில் காஃபி தூள் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்றக்கூடிய தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த காஃபி தூளில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லெமன்லேயும் பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி இருக்கிறனால இதுவும் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கிளாஸில் வார்ம் வாட்டர் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த காஃபி தூளை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஆட் பண்ண உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த லெமன் ஜூஸ், இதை சேர்த்துக்கலாம். இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது, சர்க்கரை கூட சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது கசப்பாக தான் இருக்கும் குடிக்க. உங்கள் வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியே தான் ஆகணும். இதை மட்டும் நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே மாதத்தில் 10 கிலோ எடை குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான எஃபெக்டிவான ட்ரிங்க் தான். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.